om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, வரும் செவ்வாய்க்கிழமைக்குள்ளாகவே எதுக்காக இதை அவசரமாக கேட்க சொன்னேன் தெரியுமா? செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நல்ல நாளில் உன் மனசு மகிழும்படியான நல்ல விஷயங்களை நடத்த போகிறேன். அதற்கு முன்பாக இது இது நடக்க போகுது, அப்புறம் ஏன் நீ கவலைப்படுறன்னு உனக்கு தைரியம் சொல்லவும் ஊக்கம் கொடுக்கவும் வரப்போகிற வெற்றியை எதிர்பார்க்க தயாராக இருந்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவும் தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே நீ எதை பற்றியும் பயப்படாம தைரியமாக முன்னேறிப்போ. உன் துன்பங்கள் அனைத்தையுமே போக்கி உன் வாழ்க்கையில நன்மைகள் நிறைஞ்சதாக நான் செய்ய போறேன். இப்போது நீ எந்த சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, எந்த தடைகளில் தாண்டி தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, என் அருள் மூலமாக நான் உன்னை காப்பாற்ற போறேன். நீ முழு மனசோட என்னை தேடி வந்தீனா நான் சொன்னதுபடி செவ்வாய்க்கிழமைக்குள்ளாகவே நான் உனக்கு துணையாக இருந்து எல்லாத்தையுமே நடத்தி முடிச்சிடுவேன் என் செல்வமே. உன் கண்களில் கண்ணீர் வராமல் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அது மட்டுமல்ல, இனிமே உன் மனசுல பயமே வராத அளவுக்கு உன் முயற்சிகளுக்கெல்லாம் நான் வெற்றியை கொடுக்க போறேன். உன் வாழ்க்கை சந்தோஷம் நிறைஞ்சதாக இருக்க போது. உன் குடும்பத்தில் சுபிட்சம் நிறையட்டும். நம்பிக்கையோட நான் சொல்றதை முழுவதுமாக கேட்டீனா என் அருளால உன் வாழ்க்கை நல்லபடியாக நகரப்போது. என்னுடைய வேல் உனக்கு வழிகாட்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு ஒளிமயமாக மாறும். எப்போதுமே ஒருத்தர்கிட்ட விட்டு கொடுத்து அனுசரித்து போறதிலும், ஏதாவது சொல்லும்போது சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு பணிஞ்சு போறதிலும் தப்பே இல்லை. ஆனால் அது ஒரு அளவோடு இருந்தாதான் உனக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. அதை விட்டுட்டு என்ன சொன்னாலும் நீ கேட்குறேங்கிறதுக்காக உன்னை அடிமையாக்கிடலாம் நினச்சி அவங்க ஆணவத்தோட நடந்துக்கிட்டா அதை பார்த்துக்கிட்டு நானும் பொறுக்க மாட்டேன் என் செல்வமே. உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் செவ்வாய்க்கிழமை நாளில் நல்லபடியாக நடத்தி முடிச்சு உன் கைகளில் கொடுத்துட்றேன். நீ என்னுடைய ஆலயத்துக்கு வர முடியாத சமயங்களில் வீட்டில் இருந்தபடியே என்னை மனசார நினச்சிக்கிட்டு பிரார்த்தனை செய்தால் கூட போதும். நிச்சயமா உன் விருப்பத்தை நிறைவேற்றி நீ எதிர்பார்த்த சுபகாரியங்களையும் நடத்தி கொடுத்துருவேன். கூடிய சீக்கிரம் நீ நன்றி சொல்வதற்காகவே என்னை தேடி வரப்போகிறாய் என் செல்வமே. ஒரு நாள் முழுவதும் உழைச்சி களைச்சு என் மேலே இருக்கிற பக்தியால் என்னை நோக்கி வரணும்னு உன் மனசு எதிர்பார்த்தும் வர முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நீ வருத்தப்படவே வேணாம். உன் துன்பம் உன்னை பாடாய்படுத்துவதையும் உன்னுடைய பக்தி உன்னை உற்சாகப்படுத்துவதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன்னுடைய பக்தியும் நம்பிக்கையும் நீ என் மேலே வச்சிருக்க பாசமும் சேர்ந்துதான் இப்போது உன் துன்பங்களையெல்லாம் துரத்தி அடிக்க போகுது. இத்தனை நாளாக நீ என் மேலே வச்சிருந்த பக்தியும் அர்ப்பணிப்பும் இனி வீணாக போகிறதில்ல. உன்னுடைய உழைப்பை உனக்கே நான் பலன் கொடுக்க செய்ய போறேன் என் செல்வமே.
நீ என்னை நாடி வந்த பிறகு நான் எப்படி உன்னை கைவிட முடியும்? இதோ உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில சந்தோஷம் மலரும்படியும் சுபிக்ஷமும் சௌபாக்கியமும் செல்வமும் சேரும்படியும் செய்ய போறேன். உன் மனசுல இருக்க எல்லா கவலைகளையும் நீக்கி உன் பக்திக்கு பரிசாக நீ எதிர்பார்த்த நன்மைகளையெல்லாம் கொடுக்க போறேன். சரியான நேரத்தில் நிச்சயமாக நான் உனக்கு நல்லதை செய்வேன்னு நம்பு. சுயநலன்ற ஒன்னோடு வந்துட்டா உன் சொந்தக்காரவங்களா இருந்தாலும் சரி, உன் கூட பிறந்த ரத்த உறவாக இருந்தாலும் சரி, எல்லாரும் அவங்க வாழ்க்கை தான் முக்கியம்னு உன்னை ஒதுக்கி வச்சிடுறாங்க தானே. ஆனால் என் செல்வ பிள்ளையான நீ மட்டும் பெருசாக சுயநலத்தை பற்றி யோசிக்காம எல்லாருக்காகவும் யோசிக்கிற, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற. எல்லாருக்காகவும் யோசிக்கும் உன்னை நான் யோசிக்க மாட்டேனா? இதோ துவண்டு போயிருக்கும் உன் வாழ்க்கையில துன்பங்களையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட போறேன். 1000 குறுக்கு வழிகள் உனக்கு கண்ணெதிரிலேயே விரிஞ்சு பறஞ்சு கிடந்தாலும் நீ எப்போதும் நேர்மையாக வாழணும்னு நினைக்கிற. அந்த எண்ணத்தின்படி உன் வாழ்க்கையை பூந்தோட்டமாக மாற்ற நான் வந்துட்டேன். இனி எந்த மன அழுத்தமும் மனக்குழப்பமும் மனக்கவலைகளும் மனப்பிரச்சனையும் மனச்சோர்வும் உன்னை எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு மன அமைதியையும் மனதிற்கான சந்தோஷத்தையும் உனக்காக நான் கொடுக்க போறேன். குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் என் மேலே நம்பிக்கை வச்சு சரணடைஞ்சாலே அந்த குடும்பத்தையே காப்பாற்றும் பொறுப்பாளனாக நான் மாறிடுவேன். ஆனால் நீயும் உன் குடும்பமும் சேர்ந்து முழுசா என்னை வணங்கும் போது அந்த வணக்கத்திற்கான பதிலை நான் செலுத்த வேண்டும் தானே. எப்பவுமே சம்பாதிக்கணும், நேர்மையாக உழைக்கணும், தன்மானத்தோட வாழணும்னு நினைக்கிற உன்னை அடுத்தவங்க மதிக்கலேனா என்ன? நான் உன்னை மதிக்கிறேன். உன் எண்ணத்திற்கேற்றாற் போல உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுறேன். நீ என்னை நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் துன்பத்தை போக்க நான் ஓடோடி வருவேன். நீ மனசார என்னை நினைச்சாலே உன் தேவைக்கான பதில்களை எல்லாம் ஏதாவது ஒரு வடிவத்தில் கிடைக்கும்படி செஞ்சிடுறேன் என் செல்வமே. 4 பேருக்கு உதவி செய்கிறவனும் 4 பேருக்கு நல்ல வழி காட்டுபவனும் நடுத்தெருவில் தான் நிற்பான்னு நீ கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அடுத்தவங்க சொல்கிறது சொல்லிட்டு போட்டோம், நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே செய்ய பழகு. நீ அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது இந்த முருகப்பெருமான் நான் வந்து உனக்கு நல்வழி காட்டி உதவிகளையும் செய்து உன் வாழ்க்கையை உயர்த்துவேன் என் செல்வமே. எப்பவுமே உன் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீ மனிதர்களிடம் எதையுமே எதிர்பார்க்காம மனிதனை சார்ந்து வாழாமல் என்னை சார்ந்து வாழ ஆரம்பிச்சினா உனக்கு எந்த வகையிலும் ஏமாற்றம் கிடைக்காது. என்ன நீ எந்த விஷயத்துல நம்புனியோ, எதுக்காக தேடி வந்தியோ அதை நிச்சயமாக நான் உனக்கு செஞ்சு முடிச்சிருவேன். நீயும் நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழலாம். மனைவி என்பவள் வாழ்க்கை துணையாக அமையும் போதே அவளை உனக்குள் பாதியாக நீ ஏற்றுக்கணும். என் அன்பு பெண் குழந்தைகளை, நீங்களும் உங்கள் கணவனை உங்களுக்கு சரிக்கு சமமாக அவர்களது விருப்பங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்க கூடியவர்களாக, அவர்களுக்கு நம்பகமானவர்களாக இருக்கணும். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சரிபாதியாக சமமாக இருக்கும்போதுதான் அந்த வாழ்க்கை என்பது மிக சந்தோஷமானதாக, நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும். வாழ்க்கைங்கிற போர்க்களத்தில் வெற்றி வாகை சூடணும் நீ நினச்சினா உனக்கு தேவை துணை அல்ல, துணிச்சல். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் துணைக்கு எதிர்பார்க்காம நீயாகவே தனியாக துணிச்சலாக எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சினாலே நீ வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் என் செல்வமே. இப்போ நீ தொட்டதெல்லாம் பொன்னாகுவதற்கான நேரம் வந்துடுச்சு. நீ நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையும் நான் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன். இனிமே நீ எதை பற்றியும் நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் கைகள் ஓங்கி நிற்க போகுது. இத்தனை நாளாக யார்கிட்ட போய் உதவி கேட்கலான்னு வேணா நீ யோசிச்சிருப்ப. இப்போது யார் யாரெல்லாம் உதவி கேட்டு உன்கிட்ட வரப்போறாங்கன்றத நீ பார்க்க தானே போற. அந்த அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான வசதி வாய்ப்புகளை நான் உருவாக்கி தரப்போகிறேன். உன் மனசு என்னன்னு எனக்கு தெரியும். அப்பா முருகா, இவ்வளவு வலியையும் வேதனையும் கஷ்டத்தையும் நான் அனுபவிக்கிறேனே, என் சூழ்நிலைகளையெல்லாம் சரி செய்யுங்கன்னு தானே நீ கேட்ட. இதோ உன் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரி செஞ்சு உன் மனசுல இருக்கிற வலியையும் வேதனைகளையும் போக்கி இத்தனை நாளாக நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அதை இப்போது நிறைவேற்றி தந்துடுறேன். வரும் செவ்வாய்க்கிழமை நல்ல நாளிலேயே உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறி உனக்கான நல்லது நடக்கும் என் செல்வமே. எல்லா நாளும் உனக்கு நல்ல நாள் தான் நான் சொல்லியிருந்தாலும் செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நாள் என்பது உன் மனசுக்கு மகிழ்ச்சியை தரும் நாளாக இருக்க போது. நீ எந்த விஷயத்தை செஞ்சாலும் எந்த காரியத்தை தொட்டாலும் அதை உனக்கு சாதகமாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன். கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல செய்தி, நீ வெற்றி பெற்று விட்டாய்ங்கிற அந்த சந்தோஷ செய்தி உன்னை தேடி வரப்போகுது. அது வரைக்கும் மனசளவில் தைரியமாக நிச்சயம் நல்லதுதான் நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நேர்மறை எண்ணத்தோட காத்திருக்க பழகு. உன் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது என் செல்வமே. இந்த உலகத்துல யார் தனியா இருந்தாலும் அவங்களுக்கு துணையாக நான் போய் நிற்பேன். அப்படிதான் இப்போது தனியாக தவித்து கொண்டிருக்கும் என் தங்கப்பிள்ளையான உனக்கு துணையாக உன்னை தேடி நான் வந்துட்டேன். இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் வேண்டுமானா அடுத்தவங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம தன்னை முழுசா நம்புனவங்களை அன்பு வச்சவங்களையே ஏமாத்தி அடுத்தவனுக்கு துரோகம் செஞ்சு அழிக்கக்கூடிய எண்ணமுள்ளவர்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சுயநலக்காரர்களுக்கு ஆபத்து வருமே தவிர எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பொதுநல சிந்தனையோடு யோசிக்கக்கூடிய உன் வாழ்க்கையில் எந்த ஆபத்தும் பிரச்சனையும் வர நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே.
நீ என்கிட்ட கேட்டதையும் உன் விருப்பங்களையும் நானே உன்னை தேடி வந்து தரப்போறேன். உன் வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்கணும்னு நீ எதிர்பார்த்தியோ அது இனிமே நிச்சயமா நடக்க தான் போகுது. எப்போவுமே ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா தாய் கொடுக்கக்கூடிய மாத்திரை கசப்பாக இருந்தாலும் அது உடல்நிலையை சரி செஞ்சிருந்தானே. அதே போலதான் உன் வாழ்க்கையில இத்தனை நாள் நான் உனக்கு அனுபவங்கிற கசப்பான மருந்துகளை கொடுத்தேன். அந்த கசப்பான மருந்தெனும் அனுபவம் இப்போ வேலை செஞ்சு உன் வாழ்க்கையில இன்பமான இனிப்பான நல்ல நிகழ்வுகளை நடத்த போகுது. இனி ஒவ்வொரு நாளும் நான் கொடுத்த கசப்பான மாத்திரையின் பலனான சந்தோஷத்தை நீ அனுபவிக்க போற. ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்க போது. இனி எப்போதும் சுபசகனம் கொண்ட நேர்மறையான நல்ல வார்த்தைகளை பேசு. என்னால் நடக்காது, என்னால் முடியாது, எனக்கு நல்லதே நடக்காது, எனக்கு அது கிடைக்காதுன்னு எதிர்மறையாக பேசாதே. நல்லதே நடக்கும், நல்லதே கிடைக்கும்னு நம்பிக்கையோடு நீ இருந்தா இந்த முருகப்பெருமான் உன்னுடைய எண்ணத்தை உறுதியாக்கி நீ சொன்ன வார்த்தைகளுக்கு ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கையவே நான் மாத்திடுவேன். இனி எல்லாமே நீ நினைச்சது போலவே தான் நடக்கும் என் செல்வமே.